ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்
குருபர என போதும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சி எம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் சுவாமிக்கு அரகரோகரா. எங்கள் குலதெய்வம் சுவாமிமலை சுவாமிநாத சாமிக்கு அரகரோகரா. திருப்புகழ் பொதுப்பாடல் 1074 இசைந்தரு ஏறும் என்ற பாடல். இசைந்தரு ஏறும் கரிநிற போர்வையும் எழில் மேவும், இசைந்திர ஏறும் கரிவுரி போர்வையும் எழில் நீரும், இலங்கு நூலும் புலியத தனை உடை மழுமானும், இலங்கு நூலும் புலியடை தனையுடை மழுமானும், அசைந்து தோடும் சிரமணி மாலையும் முடி மீதே, அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடி மீதே, அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா, அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா, உசந்த சூரன் இறையிடம் மேவு முனிவோனே, உசந்த சூரன் திருவுடன் மேவிய முனிவோனே, உகந்த பாச கயிறுடு தூதுவ நலியாதே, உகந்த பாச கயிறுடன் தூதுவ நலியாதே, அசைந்த போதனும் துறைக்கட மாமையில் வரவேணும், அசைந்த போதனும் துயர்கடர் மாமையில் வரவேண்டும், அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே, அமைந்த மேலும் புயமிசை மேவிய பெருமாளே. அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா, அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா, அசந்த போதின் துயர்கட மாமை வர வேண்டும், அசந்த போதின் துயர்கட மாமை வர வேண்டும். அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே, அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே, அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா. வெற்றிவேலும் முருகனுக்கு அரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா. எங்கள் குலதெய்வம் சுவாமிமலை சுவாமிநாத சுவாமிக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரகரோகரா.
இசைந்த ஏறும் பொது திருப்புகழ். இசைந்த ஏறும் கரி உரி போர்வையும் எழில் நீரும். தம் மனதுக்கு உகந்த ரிஷப வாகனமும் யானை தோல் போர்வையும் அழகிய திருநீரும் இலங்கு நூலும் புலியதளாடையும் மழு மானும் விளங்கும் பூணூலும் புலித்தோல் ஆடையும் மழுவும் மானும் அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே. அசைந்து விளங்கும் தோடும் சிரமணி மாலையும் மணி சிரமாலையும் அழகிய தலைமாலையும் முடியின் மேலே அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா. அணிந்துள்ள ஈசன் சிவபெருமான் பரிவுடன் அன்புடன் விரும்பின குருமூர்த்தியே. உசந்த சூரன் கிளையுடன் வேறற முனிவோனே. உயர்ந்த சூரன் அவனுடைய சுற்றத்தாருடன் வேறற அடியோடு தொலைய கோபித்தவனே. உகந்த பாசம் கயிறோடு தூதுவர் நலியாதே. தங்களுக்கு உகந்த மகிழ்ச்சி தரும் பாசக்கயிற்றுடன் யமதூதுவர் என்னை வருத்தாமல் அசந்த போது என் துயர்கெட மாமயில் வரவேணும். நான் சோர்வுற்றிருக்கும் சமயத்தில் என் துயரம் ஒழிய உனது அழகிய மயில் வரவேண்டும். அழகிய மயில் மீது நீ வரவேணும். அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. அழகாய் அமைந்து விளங்கும் வேலை திருப்புயத்தின் மீது வைத்துள்ள பெருமாளே, நான் சோர்வுற்றிருக்கும் சமயத்தில் என் துயரம் ஒழிய உனது அழகிய மயில் வரவேண்டும். அழகிய
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.